One minute டெலிபிள் வேர்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, ஏன் தெரியுமாங்க நம்ம சந்தோஷமா இருக்கணும், எப்பவுமே மன மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். மன மகிழ்ச்சி, சந்தோஷம், இதுதான் நம்மளோட மெடிசன். நம்மளோட மெடிசனா அப்படின்னு கேட்டிங்களா? ஆமாங்க, அதுதான் நீதிமொழிகள் பதினேழு இருபத்தி ரெண்டுல சொல்லப்படுது. மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம். அதாவது நம்ம வாழ்க்கையில அதுதான் நமக்கு மெடிசன். நமக்கு ஏதோ ஒரு உடம்பு சரியில்லையோ இல்லை மாத்திரையோ அதெல்லாம் போடுறது குணமாறுறதை தவிர்த்து நம்ம சந்தோஷமா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த கவலையும் இல்லாம ஆண்டவருக்குள்ள நம்ம சந்தோஷமா இருக்கும் போது நம்மளோட மெடிசனாவும் அது நம்மளை இந்த வியாதியும் இல்லாம பாதுகாக்கும். நீங்க சொல்லலாம், நான் எப்படிங்க கஷ்டமே இல்லாம இருக்கிறது, நான் எப்படி யோசிக்காம இருக்க முடியாது, எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம நிறைய வேலையில சொல்லலாம். ஆனா அதுக்குதான் ஆண்டவர் சொல்றாரு, உங்களுடைய பாரத்தை என்கிட்ட வைங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன், நீங்க ஏன் இந்த யுத்தத்தை நீங்க எடுத்துக்கிறீங்க, அது என்னுடைய யுத்தம் தானே அப்படின்னு. இனி நம்ம வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எவ்வளோ பாரம் இருந்தாலும் நீங்க ஆண்டவர்கிட்ட ஒரு ஃப்ரெண்டு போல எல்லாத்தையும் சொல்லிட்டு விடுங்களேன், ஆண்டவர் எல்லாத்தையுமே மாற்றுவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராமே.